பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் உடல் நலம் மிகச் சிறந்த நிலையில் இருப்பதை சிலாங்கூர் சுகாதாரத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சின் மருத்துவ நிபுணர்கள் மேற்பார்வையில் டத்தோஸ்ரீ அன்வார் ஞாயிறன்று தமது வருடாந்திர மருத்துவ பரிசோதனையை மேற்கொண்டார். சிலாங்கூர் செர்டாங் சுல்தான் இட்ரிஷா மருத்துவமனையில் அப்பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. உடல் நலம் சிறப்பாக இருப்பதால் அரசாங்க தலைவராக தொடர்ந்து பணியாற்றிட அவர் உற்சாகத்துடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. டத்தோஸ்ரீ அன்வார் நேற்று முன்தினம் தமது எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது. வங்காளதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட பின்னர் இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மையினர் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டு பலரும் பாதிக்கப்பட்டிருப்பது பெரும் கவலையை ஏற்படுத்தியிருப்பதாகவும், இது தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வங்காளதேச இடைக்கால அரசு அங்கு வன்முறை அத்துமீறல்களை தடுத்து பாதுகாப்பை உறுதி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும் எனவும் மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ Vigneswaran கேட்டுக் கொண்டுள்ளார். எந்த நாடானாலும் சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் பாகுபாடின்றி சமய பேதமின்றி அனைவரின் பாதுகாப்பு, வழிபாட்டு தலங்கள், உடைமைகள் உறுதி செய்யப்படுவது அவசியம். இந்த நிலையில்தான் மலேசியா பல்வேறு தருணங்களில் பல நாடுகளில் நிலவும் இது போன்ற தாக்குதல்களின் போது அனைத்துலக அரங்கில் குரல் கொடுத்துள்ளது. அதே அடிப்படையில் வங்காளதேசத்தில் இந்துக்கள் மீது நடக்கும் தற்போதைய தாக்குதல்கள் விவகாரத்தில் மலேசியா பெரும் வருத்தத்தையும் அக்கறையையும் கொண்டிருப்பதை பிரதமர் அன்வார் அந்நாட்டு அரசாங்கத்திடம் பிரதிபலிக்க வேண்டுமென Vigneswaran வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார். ஆகையால் முகமது யூனுஸின் கீழ் இயங்கும் தற்போதைய இடைக்கால அரசிடம் நேரடியாகவோ மலேசியாவில் உள்ள அந்நாட்டு தூதரகம் வழியோ அன்வார் மலேசியாவின் மத அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான கண்டனத்தை உறுதியோடு முன்வைக்க வேண்டும் என முன்னாள் மேலவை தலைவருமான Vigneswaran வலியுறுத்தினார். வங்காளதேசத்தில் நிலவும் தற்போதைய கலவரங்கள் விரைவில் முடிவுக்கு வந்து சிறுபான்மையினர் உட்பட அந்நாட்டு மக்கள் அனைவரும் அமைதியான இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவார்கள் என Vigneswaran தமது எதிர்பார்ப்பையும் வெளிப்படுத்தினார். சிலாங்கூரில் நேற்று பிற்பகலில் பெய்த கனமழையால் ஸ்லாயாங் சுங்கை பீசாங் ஆற்றில் ஏற்பட்ட நீர்ப்பெருக்கில் சிக்கி இருபத்தைந்து பேர் பரபரப்பான நிமிடங்களை எதிர்கொண்டனர். உல்லாச பயணமாக அங்கு வந்திருந்த இருபது முதல் நாற்பது வயதிலான அவர்கள் சம்பவத்தின் போது அந்த ஆற்று சுரங்கப்பாதை வாயிலாக கோலாலம்பூரிலிருந்து காராக்கிற்கு சென்று கொண்டிருந்தனர். கனமழை அதிகமாகவே திடீரென நீர்ப்பெருக்கு ஏற்பட்டு ஆற்று சுரங்கத்தில் அவர்கள் சிக்கிக் கொண்டனர்.
அந்த இருபத்தைந்து பேரில் இருபது பேர் உள்நாட்டினர், ஐவர் இந்தோனேசியர்கள் ஆவர். தகவல் கிடைத்து வந்து சேர்ந்த ஸ்லாயாங் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் அவர்களை காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்தனர். அதே நேரத்தில் காராக்கிலிருந்து கோலாலம்பூர் நோக்கி அந்த ஆற்றுச் சுரங்கத்தை பயன்படுத்திய முப்பத்தொன்பது பேர் அடங்கிய மற்றொரு குழு தீயணைப்புத் துறையின் உதவியின்றி தங்களை காப்பாற்றிக் கொண்டது. கிள்ளான் பள்ளத்தாக்கில் ஞாயிறு காலை முதல் மணிக்கணக்கில் கனமழை பெய்தது குறிப்பிடத்தக்கது. திரங்கானு குவால நெருசில் உள்ள உல்லாச தளம் ஒன்றின் நீச்சல் குளத்தில் மூழ்கி நான்கு வயது சிறுவன் உயிரிழந்தான். அச்சிறுவன் சுய நினைவற்ற நிலையில் கிடந்ததைக் கண்டு அங்கு வந்த ஒருவர் முதலுதவி செய்வதற்காக அவனை தூக்கி நீச்சல் குளத்தின் ஓரமாக கிடத்தினார். அவனது பெற்றோரை தேடியும் அவர் கூச்சலிட்டார். எனினும் சிறுவன் தொடர்ந்து பேச்சு மூச்சின்றி கிடக்க உடனடியாக அருகிலுள்ள கிளினிக்கிற்கு அழைத்துச் செல்லப்பட்டான். எனினும் சிறுவன் ஏற்கனவே இறந்துவிட்டதை மருத்துவ பணியாளர்கள் உறுதிப்படுத்தினர். சம்பவத்தின் போது முறையே பனிரெண்டு பதினான்கு வயதிலான தனது அக்காள் மற்றும் அண்ணனுடன் அச்சிறுவன் நீச்சல் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்தது போலீசின் தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. அவர்களின் தாய் குளத்திற்கு அருகேயுள்ள மேசையில் அமர்ந்தவாறு தனது கடைசி பிள்ளையான ஒரு வயது குழந்தையை பார்த்துக் கொண்டிருந்தார். அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பேரா கோலகங்சாரில் கட்டிடம் ஒன்றின் மொட்டை மாடியில் தேசிய கொடி தலைகீழாக பறக்கவிடப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக அறுபது வயது முதியவர் கைதானார். ஜலான் டத்தோ சாகோரில் உள்ள அக்கட்டிடத்தில் தங்கியிருப்பவருமான அந்நபர் அச்சம்பவம் வைரலாகி போலீசில் புகார் செய்யப்பட்டதை அடுத்து கைது செய்யப்பட்டார். எனினும் முதுமை காரணமாக அவர் தவறுதலாக தேசிய கொடியை தலைகீழாக கட்டியிருக்கும் சாத்தியத்தை மறுப்பதற்கில்லை. சந்தேக நபரும் தன் தவற்றை ஒப்புக்கொண்டார். அன்றைய தினமே கொடியை அவர் சரி செய்தும் விட்டார். அதனால் போலீஸ் ஜாமீனில் அவர் விடுவிக்கப்பட்டதாக கோலகங்சார் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ஐஷா மருண் தெரிவித்தார். ஜாமீனில் விடுவிக்கப்பட்டாலும் விசாரணை தொடரும் என்றார் அவர். சிங்கப்பூரின் கிளெமென்டி வெஸ்ட் ஸ்ட்ரீட் இரண்டு பகுதியில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள ஒரு வீட்டில் வியாழக்கிழமை ஏற்பட்ட தீச்சம்பவத்திற்கு படுக்கை அறையில் வைத்து மின்சார சைக்கிளுக்கான பேட்டரியை சார்ஜ் செய்ததே காரணம் என நம்பப்படுகிறது. சிங்கப்பூர் பொது தற்காப்பு படை எஸ் சி டி எஃப் இன் தொடக்க கட்ட விசாரணையில் அது கண்டறியப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடம் விரைந்த போலீசும் தீயணைப்பு மீட்புத்துறையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அடுக்குமாடியிலிருந்து சுமார் முப்பத்தைந்து பேரை அங்கிருந்து வெளியேற்றியது. அடுக்குமாடியின் ஆக மேல் தளத்திலிருந்து தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டு தீ அணைக்கப்பட்டது.